ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. சித்த வேதம் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் 5ஆம் அத்தியாயம். சிஷ்யன்: சுவாமி, முன் அத்தியாயத்தில் சொன்ன பிரகாரம்தான் சிருஷ்டி என்று எனக்கு உறுதிப்பட்டது. ஆனாலும் பஞ்சபூதங்களை கொண்டுதான் சிருஷ்டி என்று சொல்லி வருகிறதன் காரணம் என்ன? குரு: பஞ்சபூதங்கள் என்பது எவை? சிஷ்யன்: பிருத்வி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் இவைகள். குரு: பிருத்வி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் இவைகள் பஞ்ச பூதங்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் முன் அத்தியாயத்தில் விவரித்த வாயுவும் பஞ்சபூதங்களில் ஒன்றுதான் என்று புலனாகின்றது. எப்படியானாலும் பஞ்சபூதங்களால் தான் சிருஷ்டி. ஆனால் பஞ்சபூதங்கள் இன்னவை என்று தெரிகிறதில்லை. பஞ்சபூதங்களின் உத்பவம் சொல்லுவோம். அக்ஷரத்திலிருந்து ஆகாயமும், ஆகாயத்திலிருந்து வாயுவும், வாயுவிலிருந்து அக்னியும், அக்னியிலிருந்து அப்பும், அப்புவிலிருந்து பிருத்திவியும் உண்டாகிறது என்று சொல்லப்படுகிறது. பிருத்திவி என்பது பூமியும் அப்பு என்பது ஜலம் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஜலத்திலிருந்து பூமி உண்டானது என்று சொல்லுகிறார்கள். ஒரு காலம் இதை நம்புகிறதற்கு இடமில்லை. ஏனென்றால் பூமி என்கிற ஒரு அவஸ்தை இல்லாவிட்டால் ஜலம் முதலான யாதொரு வஸ்துவும் உண்டாகாது. பூமியில்தான் ஜலம் இருப்பது, ஜலத்தில் பூமி நிற்பதில்லை. காரணம், சமுத்திரம் என்று சொல்லுவது ஜலம் நிறையப்பட்ட ஒரு பெரிய பாகமாகும். அந்த ஜலம் நிற்பதற்கு அடிஸ்தானமாக பூமி இல்லாவிடன் ஜலம் நிற்காது. தவிர அதில் அநேக தீவுகள் உண்டாகின்றன. அடியில் பூமி இல்லாவிடன் அப்படிப்பட்ட தீவுகள் உண்டாக இடமில்லை. அதன்றியும் கிணறு தோண்டும் போது கீழே போக போக ஜலத்தை பார்க்கிறோம். அந்த ஜலம் நிற்பதும் பூமியில்தான். ஆகையால் ஜலத்திலிருந்து பூமி உண்டானதென்று நம்புகிறதற்கு இடமில்லை. அது எப்படியோ இருக்கட்டும், நாம் இப்போது நினைத்திருக்கிறபடி பஞ்சபூதங்களால் சிருஷ்டி உண்டாகிறது என்று ஒரு காலம் நம்புவதற்கு இடமில்லை. ஏனென்றால் பஞ்சபூதங்களில் பிருத்திவி என்பது பூமியும் மண், அப்பு என்பது ஜலமும் தண்ணீர், அக்னி என்பது தேஜஸும் பிரகாசம், வாயு என்பது சலித்து கொண்டு இருக்கிறதும் காற்று, ஆகாயம் என்பதும் காணக்கூடாததும் அதிகம் பிரகாசித்து கொண்டிருக்கிறதும் ஆகும். வெளி இந்த பிரகாரமுள்ள 5 வஸ்துக்களை சேர்த்து சிருஷ்டி செய்ய இயலாது. அது ஏனென்றால் இதோ காணுகிற வெளி ஆகாசமாகும். இதை பிடித்து பாக்கி 4 பூத்தங்களோடு கூட்டி சேர்க்க முடியுமா? சிஷ்யன்: முடியாது. குரு: வாயு என்று சொல்லுவது சலித்து கொண்டிருக்கிற இந்த காற்று. இதை பிடித்து பாக்கி பூத்தங்களோடு சேர்க்க முடியுமா? சிஷ்யன்: முடியாது. குரு: அக்னி என்று சொல்லுவது தேஜஸா இருக்கப்பட்ட பிரகாசம். இதை பிடித்து பாக்கியுள்ள பூத்தங்களோடு சேர்க்க முடியுமா? சிஷ்யன்: முடியாது. குரு: ஆனால் பஞ்ச பூத்தங்கள் தன்னுள்ளிலேயே இருக்கின்றன. எவ்விதமென்றால், இதோ ஒரு மேஜை விளக்கு, அதை கொளுத்தி அதன் மேல் ஒரு சிம்னி வைத்தால் அது நல்ல பிரகாசம் உண்டாகும். அந்த சிம்னி உள்ளீடில்லாமல் கெட்டியாக இருந்தால் என்ன சம்பவிக்கும்? சிஷ்யன்: அது எரியாமல் கெட்டு போகும். சிஷ்யன்: ஆனால் அந்த விளக்கிலிருந்து எரிந்து கொண்டிருக்கிற அக்னிக்கு சிம்னி வைக்கவில்லை ஆனாலும்? சிஷ்யன்: சரியான பிரகாசம் கிடைக்காது.
குரு, அப்பொழுது பரவி இருக்கிற பிரகாச சக்திக்கு சிமினி வைத்த போது பரவுவதற்கு இடமில்லாமல் அந்த பிரகாச சக்தி ஒன்றாய் நின்றது. அப்படி ஒன்றான போது அக்குழாய் போன்ற சிமினியிலிருந்து பிரதிபிம்பித்து நமக்கு அதிக ஒளி கிடைக்கிறது. ஆனால் கண்ணாடியில் செய்த சிமினிக்கு வெளி உண்டு, அது ஆகாசம். அந்த ஆகாய வாயிலாக வாயு கதாகதம் செய்கிறது உண்டு. அதில் வாயு கதாகதம் செய்யாதிருந்தால் அது எரியுமோ? சிஷ்யன், எரியாது. குரு, ஆனால் சிம்னிக்கும் அக்னிக்கும் தம்முள் யாதொரு பந்தமும் இல்லை. சிம்னியில் வெளி இருந்தது, அந்த வெளியில் வாயு கதாகதம் செய்கிறது. வாயுவின் கதாகதம் நிமித்தம் அக்னி அதில் எரிந்து கொண்டிருக்கிறது. சிம்னி வைக்காவிட்டால் அந்த பிரகாசம் வியாபித்திருக்கும். அதற்கு அச்சிம்னியினால் தடங்கள் வந்தபோது பரவாமல் அந்த பிரகாசம் ஒன்றாகி ஒரே சக்தி ஆகின்றது. சிம்னியான கண்ணாடி வாயிலாய் அந்த ஏக சக்தி பிரதிபிம்பித்து மிகவும் வெளிச்சமாக தெரிகிறது. சிம்னியை எடுத்தபோது அக்னி அங்கேதான் இருந்தது. ஆகாயமும் வாயுவும் இருந்தன. ஆயினும் முன் போல பிரகாசிப்பதில்லை. ஏனென்றால் அந்த பிரகாச சக்தி பரவிவிட்டது. அப்போது முன் போல பிரகாசம் கிடைக்கிறதுண்டோ? சிஷ்யன், இல்லை. குரு, ஏன்? சிஷ்யன், அந்த பிரகாசமாகிய சக்திக்கு சிம்னியால் தடை நேரிட்டு பிரதிபிம்பிக்கிறதற்கு இடமில்லாததனால். குரு, இவ்வண்ணம்தான் நம்முடைய நிலைமையும். இதிலும் ஆகாயமும் வாயுவும் அக்னியும் உண்டு. இதற்கு நான் என்கிற நிலைமையான ஒரு சிமினியும் உண்டு. எப்பொழுது நான் என்கிற நிலையான சிமினி வைக்கின்றோமோ அப்பொழுது அதிலிருந்து பிரதிபிம்பித்து காண்கின்றதாகும். இந்த உலகம் நான் என்கிற சிம்னியை எடுக்கும்போது உலகத்தை காண்கிறதில்லை. இல்லாமல் பஞ்சபூதங்களை கொண்டுதான் சிருஷ்டிக்கிறது என்று சொல்லுவதற்கு யாதொரு யுக்தியும் இல்லை. காரணம், பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம் இவைகளை ஒன்றாக சேர்த்து சிருஷ்டித்ததாக இருந்ததென்றால் நாம் ஒரு காலும் இறந்து போக இடமில்லை. தவிர நாம் ஒருவருடைய மூக்கையும் வாயையும் அடைத்து கெட்டியாக கொஞ்ச நேரம் பிடித்திருந்தால் அப்பொழுது அவர் இறந்து போகிறார். ஏன் இறக்க வேண்டும்? ஆகாசம் என்கிற பூத்தத்தையும் சேர்த்து சிருஷ்டித்ததல்லவா? நம் மூக்கு வாய் இரண்டின் வெளியை மாத்திரம் அடைத்து பிடித்திருக்கிறோம். வாய் என்கிற பூத்தமும் அதில் உண்டாயிருந்தது. அவ்வாயுவுக்கு வாயும் மூக்கும் என்கிற இரண்டு வெளி போக மீதியுள்ள வெளி வாயிலாய் சஞ்சரிக்கலாம் அல்லவா? அக்னி என்கிற பிரகாசமும் அதில் உண்டாகிறது. அந்த பிரகாசமும் உன் அடக்கி பிடித்துள்ள இரண்டு வெளியில் மட்டும் பிரகாசிக்கிறதற்கு முடிகிறதில்லை. ஆனால் மிச்சமுள்ள வெளியின் வழியாய் பிரகாசிக்கிறதற்கு முடியாதோ? பஞ்சபூத்தங்களை கலந்து சேர்த்துத்தான் சிருஷ்டி என்றால் வாயையும் மூக்கையும் அடைத்து பிடித்தால் இறந்து போக காரணம் என்ன? ஆனால் முன் சொன்ன மேஜை விளக்கிலிருந்து அக்னி எரிந்து கொண்டிருக்கும் போது அதன் சிம்னி மீது அதனுடைய வெளியை மறைக்க ஏதேனும் ஒன்றை வைத்தால் என்னவாகும்? சிஷ்யன், அணைந்து போகும். குரு, அதன் காரணம் என்னவென்றால் அதிலிருந்து எரிந்து ஜொலித்து கொண்டிருக்கும் போது மேல் பக்கமாய் வருகிற ஆவியாகிய புகை வெளியில் போகிறதற்கு தடையாய் இருந்ததனால் அதிலேயே அடங்கி நிறைந்து தடித்து அக்னி எரிகிறதற்கு முடியாமல் அணைந்து போயிற்று. இதே மாதிரியாகத்தான் நமக்கு விளக்காய் இருக்கின்ற ஜடத்திலிருந்து அக்னி எரிந்து ஜொலித்து நான் என்கிற நிலைமையான சிம்னியின் வழியாய் விசராதிகளாகிய புகை வெளியில் போகாததால் தடைபட்டு அந்த ஆவி சேர வேண்டிய ஸ்தானம் போய் சேராமல் ஜடத்தில் தானே தங்கி நிறைந்து வீங்கியதனால் எரியாமல் அணைந்து போகிறது. அப்போதுதான் இறந்து போகிறது. தவிர அக்னி உண்டாகிறது என்பதற்கு திருஷ்டாந்தம். இப்போது இந்த ஜடத்தை தொட்டு பார்த்தாலோ தேய்த்து பார்த்தாலோ சூடு உண்டு. அது இந்த ஜடத்திற்கு பாத்தியதையும் இல்லை. காரணம், முன் விவரித்த மேஜை விளக்கில் அதற்கு வைத்திருக்கின்ற சிம்னியுடைய அடியிலிருந்து சிம்னிக்கு யாதொரு பாத்தியதையும் இல்லாமல் அக்னி எரிந்து கொண்டிருந்தது. அது சமயம் அந்த சிம்னியுடைய ஏதேனும் ஒரு பாகம் தொட முடியுமா? சிஷ்யன் முடியாது. குரு காரணம்? சிஷ்யன் அதன் எல்லா இடங்களிலும் சூடு இருப்பதால். குரு ஆனால் அதன் காரணம் சிம்னிக்கு வெளியுள்ளதாலும் அதில் வாயு கதாகதம் செய்வதாலும் அந்த வாயுவோடு அக்னி சேர்ந்து அந்த சிம்னியின் வெளியிடம் வரையிலும் வியாபித்தாலும் அந்த சிம்னிக்கு சூடு உண்டாயிற்று. அதனால் தான் சிம்னியை தொடுவதற்கு முடியாமல் இருக்கிறது. இதை போலவே தான் இந்த ஜடத்திற்கு வெளியுண்டு. அந்த வெளியின் வழியாய் ஜீவசக்தி சஞ்சரிக்கின்றது. இதன் ஒரு பாகத்தில் அக்னியும் உண்டு. அந்த அக்னி ஜீவசக்தியாய் இருக்கின்ற வாயுவோடு சேர்ந்து இந்த ஜடத்தில் வெளியுள்ள எல்லா இடங்களிலும் வியாபிக்கின்றது. அப்போது இந்த ஜடத்தை தொட்டால் சூடு உண்டாகிறது. அக்னி அணைந்து போகும்போது சூடு உண்டாகிறது இல்லை. அது எப்படி என்றால், முன் சொல்லப்பட்ட மேஜை விளக்கிலிருந்து அக்னி எரிந்து கொண்டிருக்கும் போது அதற்கு வைத்திருந்த சிம்னிக்கு சூடு உண்டாகிறது. அது அணைந்த பின் அந்த சிம்னியை தொட்டு பார்த்தபோது சூடில்லை, குளிர்ந்திருக்கிறது. இந்த விதம்தான் இந்த ஜடத்தில் ஜீவசக்தியாகிய வாயுவோடு அக்னி கதாகதம் செய்கிற இடம் வரைக்கும் சூடு உண்டாயிருந்தது. எப்போது ஜீவசக்தியான வாயுவாகிய அக்னி இதிலிருந்து அணைந்து போகிறதோ அப்போது இறந்து போகின்றது. இறந்த பின் அந்த ஜடத்தை தொட்டு பார்த்தாலோ தேய்த்து பார்த்தாலோ சூடு காண்கிறதில்லை. ஆனால் நீர் சொன்ன பிரகாரமுள்ள பஞ்சபூத்தங்களை கொண்டுதான் சிருஷ்டி என்றால் இவ்விதமாகுவதற்கு இடமில்லை. ஏனென்றால் ஆகாயம், வாயு, அக்னி, பூமி இவைகள் தனித்தனியாக நசிக்கிறதற்கு இடமில்லை. எப்போது நசிக்கின்றதோ அப்போது எல்லாம் ஒன்றாக நசிக்க வேண்டும். அதற்கு திருஷ்டாந்தம் பஞ்சலோகமாகிய பொன், வெள்ளி, செம்பு, இரும்பு, ஈயம் இவைகளை ஒன்றாக கலந்து ஒரு உருவம் உண்டாக்குகிறது. அது நசிக்கும் போது ஒவ்வொன்றும் வெவ்வேறாக நசிக்கிறதில்லை, எல்லாம் ஒன்றாகவே நசிக்கிறது. இதை போலவேதான் பஞ்சபூத்தங்களை கொண்டு இந்த ஜடம் உண்டானதென்றால் பஞ்சலோகங்களை கொண்டு உண்டாக்கப்பட்ட உரூபம் வெவ்வேறாக நசிக்காமல் ஒன்றாக நசிப்பது போல இந்த ஜடமும் நசிக்க வேண்டியது. அதனால் இந்த ஜடத்தை ஒருபோதும் பஞ்சபூத்தங்களை கொண்டு உண்டாக்கியதென்று சொல்ல நியாயமில்லை.
தவிர பஞ்சபூத்தங்கள் இன்னின்னவை என்று அவைகளை கொண்டு உண்டாகிற சிருஷ்டி இன்னவிதத்தில் என்றும் நான் தெளிவாக சொல்லுகிறேன், கேளுங்கள். பஞ்சபூத்தங்கள் என்பது ஆகாயம், வாயு, அக்னி, அப்பு, பிருத்திவி இவைகளேதான். இவைகளில் ஆகாயம் என்பது சதாசிவனான ஜோதி. அது புருவ மத்தியத்திற்கு மேல் பாகம் இருக்கிறது. அந்த ஜோதியிலிருந்து கீழ்பாகமாய் புருவ மத்திய வரையிலும் சிவனாக ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுவும், சிவனாயிருக்கின்ற வாயிலிருந்து புருவ மத்தியத்தின் கீழ்பாகம் நாசி வரை வாயு ருத்ரனாக பிரகாசித்து கொண்டிருக்கிற தேஜசான அக்னியும், அந்த தேஜசாகிய அக்னியிலிருந்து நாசியின் நுனி வரை அதோ பாகமாய் ஜலாம்சமான விஷ்ணுவாயிருக்கின்ற மனமும், விஷ்ணுவாகிய மனதிலிருந்து அதோ பாகமாய் அதாவது அடிபாகம் பிருத்திவாயாய் இருக்கிற பிரம்மா அந்த காரமாயும் கட்டியாயும் இருக்கின்ற அகங்காரம்தான். அதாவது எவ்விதம் என்றால் ஆகாச ரூபியாய் சதாசிவனாய் இருக்கின்ற ஜோதிசிலிருந்து சர்வ வியாபியாய் ஜீவனாய் சிவனாயிருக்கின்ற வாயுவும், அதிலிருந்து திரவித்து திராவகம் போல நசித்து கொண்ட ருத்ரனாக அக்னி சொரூபமான தேஜஸும், அந்த தேஜஸிலிருந்து வியர்வையாய் ஜலமாகி வியாபக சீலனாய் விஷ்ணுவான மனமும், அதிலிருந்து கெட்டியாய் அந்த காரமாய் பிருத்திவியாய் பிரம்மாவான அகங்காரமும் ஆயின. இவைதான் பஞ்சபூத்தங்கள். இவைகளை கொண்டுதான் சிருஷ்டி. இதனால்தான் பஞ்சபூத்தங்களை கொண்டு சிருஷ்டிக்கிறது என்று சொல்ல காரணம். இவ்விதமல்லாமல் மண், நீர், தீ, வாயு, ஆகாயம் இவைகளை ஒன்று சேர்த்து ஒரு சிருஷ்டி உண்டாவது அல்ல. எப்படி என்றால் தானாகி சதாசிவனாய் இருக்கின்ற ஜோதி சழித்து வியாபித்து ஜீவ சக்தியாய் இருக்கின்ற வாயுவாகி தேயுவாகி அக்னியாகி ஜலமாகிய மனமாய் பிருத்திவியாகிய அகங்காரமாய் அமைந்ததாகும். அப்பொழுதுதான் உலகம் உண்டானது. உலகத்தின் நிலைமை இவ்விதம்தான். அதற்கு திருஷ்டாந்தம், நித்திரையில் தன்னிலிருந்து ஜீவசக்தியாய் இருக்கின்ற வாயு பிரகாசித்து வெளியில் வியாபியாமல் இருப்பதனால் உலகத்தை காண்பதற்கோ அறிவதற்கோ முடிவதில்லை. விழிப்பு நிலையில் அந்த வாயு பிரகாசமாய் வெளியில் வியாபித்த போது மனமும் அகங்காரமும் உண்டாயின. அப்போது உலகமும் உண்டாயிற்று. தவிர பிணத்திற்கு உலகம் இல்லை. காரணம், தன்னிலிருந்து கதாகதம் செய்கின்ற ஜீவசக்தியாகிய வாயு கதாகதம் செய்யாததனால் ஆனதினால் தனது சக்தி எப்போது வெளியில் வியாபிக்கின்றதோ அப்போது உலகம் உண்டாகும்.
எப்போது தனது சக்தி தன்னில் லயிக்கின்றதோ அப்போது தன்னிலிருந்து உத்பவித்த உலகம் தன்னில் கலந்து தானாய் தன்மயமாய் அமைந்து விடுகிறது. இவ்வண்ணம்தான் சிருஷ்டியினுடையவும் உலகத்தினுடையவும் நிலைமை. இத்தகைய சக்திக்கு தான் பஞ்ச பிரம்மம் என்றும் பஞ்சபூத்தம் என்றும் பஞ்சேந்திரியங்கள் என்றும் சொல்லுகிறது. ஆகையால் பஞ்சபூத்தங்களில் ஆகாயம் என்பது சதாசிவனாயிருக்கின்ற ஜோதியும், வாயுவென்பது சிவனாயிருக்கின்ற ஜீவனும், அக்னி என்பது ருத்ரனாயிருக்கின்ற தேயுவும், அப்பு என்பது விஷ்ணுவாயிருக்கின்ற மனமும், பிருத்திவி என்பது பிரம்மா ஆகின்ற அகங்காரமும் ஆகும். ஆனால் இந்த பஞ்சபூத்தங்கள் எல்லாம் அக்ஷரத்திலிருந்து உற்பவித்தன. இந்த அக்ஷரம் தானாயிருக்கின்ற பிரம்மம். இதை பற்றி முன் விவரித்திருக்கிறோம். அத்தன்மை வாய்ந்த தானே வெளி என்கின்ற ஆகாயமாயிற்று. அப்பொழுது அத்துடன் ஐந்து குணங்களும் உண்டாயின. அக்குணங்களை தான் முன்னர் கூறின நிலைமை. இந்த ஐந்து குணங்களாய் இருக்கின்ற பஞ்ச பூத்தங்கள் உண்டானால் மாத்திரமே சிருஷ்டிக்க முடியும். சிருஷ்டி உண்டாவது சம்யோகத்தினால். இந்த ஐந்தில் ஒன்றேனும் இல்லாவிடன் சம்யோகம் உண்டாகாது. அதற்கு காரணம், தூங்கும்போது அகங்காரமும் மனசும் பிரகாசமும் இருக்கவில்லை. அச்சமயத்திலும் ஜீவனும் ஆகாயமும் தன்னிலேயே இருந்தன. எப்பொழுது விழிப்பு வந்ததோ அப்போது பிரகாசமாயிருக்கின்ற ருத்ரனும் மனமாகின்ற விஷ்ணுவும் அகங்காரமாயிருக்கின்ற பிரம்மாவும் உண்டாயின. அப்பொழுது ஐந்து பூத்தங்களும் பூர்த்தியாயின. அத்தருணம் ஐம்பூத்தங்களும் சேர்ந்து ஏககதியாகி வியாபகம் இல்லாமல் ஒன்றுபட்டு சம்யோகம் செய்ததன் நிமித்தம் சிருஷ்டி உண்டாகின்றது. இதனால்தான் பஞ்சபூத்தங்களால் சிருஷ்டி உண்டாகிறது என்று சொல்லுவதின் காரணம், இத்தகைய தத்துவங்களை உலகத்தில் கிரகிக்காமல் அனுபவஸ்தர்களால் கூறின சாஸ்திரங்களின் நுட்பங்களை உள்ளபடி உணராமல் உலகத்தார் தமிழ் தர்க்கம் பேசி வாத பிரதிவாதம் செய்து சண்டையிட்டுக் கொள்கிறார்கள். அது எங்ஙனம் என்றால், ஒருவன் ஒரு வாழைக்கன்றை நட்டு அதற்கு எரு போட்டு தண்ணீர் வார்த்து வளர்த்து வருகிறான். அது குலை தள்ளி முதிரவே அதில் ஒரு காயால் பொரியலும் மற்றொன்றால் மோர்க்குழம்பும் இன்னொன்றால் சாம்பாரும் வேறொன்றால் கூட்டுக்கறியும் பிரிதொன்றால் பச்சடியும் அந்நியமாய் இரண்டு காய்களை பழுக்க வைத்து அதில் ஒன்றினை தோல் நீக்கி வேக வைத்து கடைந்து கரும்பு வெல்லமும் தேங்காய் பாலும் சேர்த்து பாயாசமும் செய்து அனுபவித்து மற்றைய பழத்தை கனியாகவே சாப்பிடுகிறான். ஆனால் இவையெல்லாம் யாருடைய அனுபவம்? சிஷ்யன் அந்த வாழைக்கன்றை வைத்து மேற்பிரகாரம் செய்து சாப்பிட்டவருடைய அனுபவம். குரு: ஆனால் நாம் வாழைக்கன்றையோ அதன் காய்கனிகளையோ அதனால் செய்யப்பட்ட பதார்த்தங்களையோ கண்டதும் கேட்டதும் அறிந்ததும் இல்லை என்று வைத்துக் கொள்வோம். அப்போது முன் சொன்னவற்றையெல்லாம் கண்டதும் கேட்டதும் தெரிந்ததும் அனுபவித்ததும் யார்?
சிஷ்யன்: அவைகளை உண்டாக்கி அனுபவித்தவர். குரு: அவைகளை செய்யாமலும் காணாமலும் கேட்காமலும் அனுபவிக்காமலும் இருக்கிறவர்களுக்கு அவைகளை பற்றி யாதொரு விபரமாவது தெரியுமோ? சிஷ்யன்: தெரியாது. குரு: ஆனால் மேற் சொன்னபடி வாழைக்கன்றை நட்டு அதிலிருந்து உண்டான பலனை எடுத்து பலவித பதார்த்தங்கள் செய்து அனுபவித்துள்ள ஒருவர் தன்னுடைய அனுபவ விபரங்களை ஓலையிலோ காகிதத்திலோ எழுதி வைத்ததை நாம் எடுத்து வாசித்ததனாலேயே முன் சொன்ன வாழைக்கன்றையோ அதிலுண்டான பலனையோ அத பலனால் செய்த பதார்த்தங்களையோ அவைகளினுடைய ருசியையோ மற்றதையோ அறிய இடம் உண்டோ? சிஷ்யன்: இல்லை. குரு: ஆனால் அந்த அனுபவஸ்தர்கள் எழுதி வைத்திருந்ததை மட்டும் வாசித்து அதில் சொல்லப்பட்ட சாதனங்களின் இயல்பை தெரியாமல் இந்த உலகத்தில் உள்ளவர்கள் போராடுகிறார்கள். எவ்விதமென்றால், ஒருவன் பாயாசத்தில் காரம் அதிகரித்ததென்றும், மற்றொருவன் மோர்க்குழம்பில் மதுரம் அதிகமென்றும், இன்னொருவன் பொரியலில் புளி அதிகம் என்றும் மற்றும் சொல்லி வாதாடுகிறார்கள். ஆனால் இவர்கள் யாவரும் மேற் சொன்ன பதார்த்தங்களை உண்மையில் கண்டோ உண்டோ அறிந்தவர்கள் அல்லர். அனுபவித்தவர்கள் தத்தம் அனுபவங்களை எழுதி வைத்திருக்கிறார்கள். அனுபவங்களின் இயல்பை உணராதவர்களே போராடுகிறார்கள். அது எவ்விதமென்றால், மோர்க்குழம்பு, பொரியல், கூட்டு, பச்சடி, சாம்பார், பாயாசம் முதலான பதார்த்தங்களை ஒரு இலையில் வைத்து சாப்பிட்டு அந்த இலையில் உள்ள சாறை முழுவதும் சாப்பிட்டு விட்டு கடைசியில் அந்த இலையை வெளியே போட்டால் ஒரு நாய் எடுத்து போகிறது. அந்த நாய்க்கு அந்த இலையில் இன்னின்ன பதார்த்தங்கள் பரிமாறி இருந்தன என்றும் இன்னின்னதற்கு இன்னின்ன ருசி என்றும் இந்த இலையை சாப்பிடும்போது தெரியுமா? சிஷ்யன்: தெரியாது. குரு: அதே சமயம் மற்றொரு நாயும் வந்து அந்த இலையை சாப்பிட தொடங்கினாலோ என்ன ஆகும்? சிஷ்யன்: அவைகள் தம்மில் போராடி கண், மூக்கு, உதடு போன்றவைகளை கடித்து கிழித்து கொண்டு ரத்தம் ஒழுக செய்து கொள்ளுகின்றன. குரு: ஆனால் இந்த நாய்களின் கலகம் முன் சொன்ன பதார்த்தங்களுடைய யாதொரு ருசியேனும் தெரிந்த பின்னரா? சிஷ்யன்: அல்ல. குரு: ஆனால் அவைகளுடைய ருசியை அறிந்தது யார்? சிஷ்யன்: அவைகளை அனுபவித்தவர். குரு: ஆனால் அனுபவித்தவர்களால் உண்டாக்கப்பட்டது கிரந்தம். கிரந்தங்கள் தான் ஸ்ருதிகள். ஸ்ருதி என்பது அறிவு. அந்த அறிவு யாருடையது என்றால் அனுபவஸ்தர்களுடையதுதான். அந்த அனுபவஸ்தர்களுடைய அறிவைத்தான் நூல்களை எழுதி வைத்துள்ளது. அக்கிரந்தங்களை கிரந்தாதிகளை உலகவாசிகள் வாசித்ததினாலேயே தாங்கள் அனுபவஸ்தர்கள் என்று நடித்து அனுபவஸ்தர்களால் எழுதி வைத்த அறிவின் தன்மை இந்த விதம் என்று தெரியாமல் விபரீத அர்த்தத்தை கொண்டு முன் விவரித்தவைகளைப் போல ஜனங்கள் போராடுகிறார்கள். அதற்கு காரணம், உலகத்தார் தமக்கு அனுபவம் வேண்டுமென்றோ அனுபவத்தின் இயல்பை அறிய வேண்டுமென்றோ ஆவல் கொள்ளாமல் தமக்கு தலைமை பதவி, புகழ், பெருமை, பண்டித பட்டம் முதலானவற்றை பெற வேண்டும் என்னும் துர் அபிமானத்தில் மூழ்கி கிடந்து யாதொரு விவரமும் இல்லாமலும் அக்ஷராபியாசம் செய்யாமலும் அதோகதியாகி போகிறார்கள். அதனால்தான் உலகத்தில் தத்துவ ஞானம் இல்லாமல் போயிற்று. சிஷ்யன்: ஓ பிரிய குருவே, உலகத்தில் யாவரும் அக்ஷராபியாசம் செய்ததில்லை என்று சொல்லுகிறீர். அப்படியானால் உலகத்தார் எப்படி கிரந்தம் முதலியவைகளை படித்தார்கள்? குரு: அக்ஷரம் என்பது யாதென்று நீர் எண்ணி இருக்கிறீர்? சிஷ்யன்: அதாவது ஆ முதல் 51 அக்ஷரமாகும். அதில் தமிழில் உயிரெழுத்து 12 மெய்யெழுத்து 18 ஆயுத எழுத்து 1 31 ஆகிறது. குரு: அக்ஷரம் அவ்வளவில்லை. அக்ஷரம் அக்ஷரம் அல்ல. அக்ஷரம் என்கிற வார்த்தைக்கு பொருள் என்ன? சிஷ்யன்: நாசம் இல்லாதது. குரு: அப்பொருள் எது? சிஷ்யன்: அது பிரம்மம். குரு: அந்த பிரம்மம் என்பது எது? சிஷ்யன்: அதுதான் தான் என்பது. குரு: தவிர ஆ என்று சொல்லுவதற்கு எத்தனை சப்தம்? சிஷ்யன்: ஒரே சப்தம். குரு: சப்தத்திற்கு வடிவம் உண்டோ? சிஷ்யன்: உண்டு. குரு: வடிவம் உண்டு என்றால் பார்க்கலாம் அல்லவா? சிஷ்யன்: ஆம். குரு: இதோ ஆ என்று சொல்லிவிட்டேன், அதன் ரூபத்தை பார்த்தீரா? சிஷ்யன்: இல்லை. குரு: ஆனால் எதற்கு வடிவம்? சிஷ்யன்: சப்தம் இன்னதென தெரிய ஏற்படுத்தியுள்ள குறிகளுக்குத்தான் வடிவம். குரு: அகாரத்திற்கு எத்தனை வடிவம் உண்டு? சிஷ்யன்: உலகத்தில் எத்தனை பாஷைகள் உண்டோ அத்தனை வடிவங்கள் இருக்கலாம். குரு: அப்பொழுது அந்த ஆகாரம் என்னப்பட்ட எழுத்துக்களை எல்லாம் ஒரே சப்தம் அல்லாமல் வேறே சப்தம் சொல்லுகிறது உண்டோ? சிஷ்யன்: அதில்லை, அந்த அகர குறிக்கும் சப்தம் ஒன்றுதான், எழுத்து மாத்திரம் பலவிதத்தில் இருக்கின்றது. குரு: நீர்தானே முன் 51 அக்ஷரம் இருப்பதாக சொல்லியிருக்கிறீர். எத்தனை பாஷையுண்டோ அவைகளுக்கெல்லாம் பிரத்யேகம் எழுத்துக்கள் உண்டு என்று இப்போது சொல்லுகிறீர். அப்படி ஆலோசிக்கும் போது இந்த உலகில் 51க்கும் அதிகம் பாஷைகள் இருக்கின்றன. அந்த பாஷைகளுக்கு எல்லாம் ஒவ்வொரு வித எழுத்துக்கள் இருக்கின்றன. அப்பொழுது அகாரம் தானே 51க்கும் அதிகமாகின்றது. எழுத்துக்களே அக்ஷரம் என்பதென்றால் நீர் முன் சொன்னதற்கெல்லாம் எவ்வளவோ அதிகமாக எண்ணிக்கை ஏற்படுகிறது அல்லவா? தவிர ஆ என்கிற எழுத்திற்கு சப்தம் உண்டென்று நீர் சொன்னீர் அல்லவா? இதோ பாருங்கள், என்னுடைய இரண்டு கைகளை என்ன செய்திருக்கிறேன்? சிஷ்யன்: இரண்டு கைகளையும் கூப்பி கும்பிடுவது போல அடக்கி பிடித்திருக்கிறீர்கள். குரு: இப்பொழுது இந்த கைகளை நான் என்ன செய்திருக்கிறேன்? சிஷ்யன்: கைகளை திறந்து ஒன்றுக்கொன்று வேறுபடாமல் விரித்து பிடித்திருக்கின்றீர்கள். குரு: இந்த பிடிப்பு அகாரமாயிருக்கின்றதோ இல்லையோ? சிஷ்யன்: அகாரமாயிருக்கின்றது. குரு: இதற்கு சப்தம் உண்டாயிற்றா? சிஷ்யன்: இல்லை. குரு: தவிர இதோ பாருங்கள், இப்பொழுது என்னுடைய வாய் எப்படி இருக்கிறது? சிஷ்யன்: வாயை மூடியிருக்கின்றீர். குரு: இதற்கு ஆகாரம் என்று சொல்ல முடியுமா? சிஷ்யன்: முடியாது. குரு: இப்பொழுது எப்படி இருக்கின்றது? சிஷ்யன்: இப்பொழுது வாய் திறந்து ஆகாரமாய் இருக்கின்றது. குரு: இதற்கு என்ன பெயர்? சிஷ்யன்: ஆகாரம் என்று பெயர். குரு: அப்பொழுது ஆகாரத்திற்கு சப்தம் இருக்கிறதோ? சிஷ்யன்: இல்லை. குரு: ஆகையால் சப்தம் என்பது உண்டாக்கப்படுவதோ அல்லது தனியே உண்டாகிறதோ?
சிஷ்யன் உண்டாக்கப்படுவது. குரு ஆனால் உண்டாக்கப்படுகிறது நாசம் உள்ளதோ இல்லாததோ? சிஷ்யன் நாசம் உள்ளது. குரு அப்பொழுது ஆ என்கிற சப்தத்தை உண்டாக்கும் போது நமது உள்ளிருக்கிற ஜீவன் உள்ளில் அடங்குகிறதோ அல்லது வெளியில் போகின்றதோ? சிஷ்யன் அது வெளியில் போகிறது. குரு அப்படியே நாம் ஒவ்வொரு சப்தமும் உண்டாக்கி நமது உள்ளில் இருக்கும் ஜீவனெல்லாம் நாளடைவில் வெளியில் போய் விடுகிறது. அச்சமயம் என்ன சம்பவிக்கிறது? சிஷ்யன் இறந்து போகிறோம். குரு அப்பொழுது நாம் நாசமுள்ளதையோ இல்லாததையோ எதை அபியாசித்தோம்? சிஷ்யன் நாசமுள்ளதை. குரு அதனால் தன்னைத்தான் அபியாசிக்கின்றதுதான் அக்ஷராபியாசம், அதுதான் வித்தை. அதை பயிலுவதுதான் வித்யாபியாசம். முன் அத்தியாயத்தில் வித்தை என்பது அக்ஷரம் என்றும் அக்ஷரம் என்பது தானே என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனதினால் வித்தையாய் அக்ஷரமாய் தானாய் இருக்கின்ற வஸ்துவை அபியாசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாசரகிதராகிறோம். அவ்விதம் நசிக்காமலே இருப்பதற்கு காரணம் அக்ஷராபியாசம் செய்ய வேண்டியது. நீங்கள் இப்போது சொன்ன ஆகாரம் முதலியவை எல்லாம் அக்ஷரம் அல்ல, அவைகள் முழுவதும் நசிக்கிறதாகும். அப்பொழுது அதற்கு அக்ஷரம் என்று சொல்லுவதற்கு இடமுண்டோ? சிஷ்யன் இடமில்லை. குரு சப்தம் உண்டாக்கி நசிக்கிறதை என்னவென்று சொல்லுவது? அக்ஷரம் என்று சொல்ல முடியுமா? சிஷ்யன் முடியாது. குரு ஆனால் நாம் அக்ஷரத்தை அபியசிப்பது உண்டோ? சிஷ்யன் இல்லை. குரு அக்ஷரம் அபியசிக்காமல் பொருள் கிடைக்குமோ? சிஷ்யன் கிடைக்காது. குரு பொருள் கிடைக்காத போது பொருள் தெரியுமோ? சிஷ்யன் தெரியாது. குரு தவிர உங்களுடைய லௌகீக பொருள்களை பத்திரப்படுத்துவது உள்ளேயோ வெளியிலேயோ? சிஷ்யன் உள்ளேதான். குரு இவ்வனமே பொருள் உள்ளிலேதான் இருக்கிறது. உள்ளே எந்த இடத்தில் என்றால் தாதுவினிடத்தில். தாதுவில் இருக்கின்ற பொருளை தெரியாது, தாது உணர வேண்டும். தாது உணர அக்ஷர அபியாசம் வேண்டும். அக்ஷர அபியாசம் இன்றி தாதுவை உணர முடியுமா? சிஷ்யன் முடியாது. குரு தாது என்பது ஓலையிலோ காகிதத்திலோ அல்லது அவனவன் இடத்திலோ எங்கே இருக்கிறது? சிஷ்யன் அவனவன் இடத்தில். குரு அவனவனுக்கு உள்ள தாதுவுக்கு உணர்வில்லாதிருந்தால் அர்த்தம் கிடைக்குமோ? சிஷ்யன் கிடைக்காது. குரு ஆனதினால் அக்ஷரமாய் நாசரகிதமாயிருக்கின்ற வஸ்துவை அபியசித்தால் மாத்திரமே தாதுவிற்கு உணர்வுண்டாகி அர்த்தம் கிடைக்கும். ஆகாரம் முதலாயிருக்கிற அக்ஷரத்தை அபியசித்தால் அனர்த்தமாகி தாது நசித்து உணர்வில்லாமல் போகிறது. அதனால் பொருள் கிடைக்கிறதில்லை. உலகில் என்னென்ன பொருளை நாம் தெரிந்திருக்கின்றோமோ அது முழுமையும் தவறு. சரியாக இருக்கிறதென்றதை நாம் தெரிய வேண்டுமென்றால் இப்பேற்பட்டவைகள் உத்பவிக்கிறது எங்கோ அங்கே பார்த்து படிக்க வேண்டும். அப்போது நமக்கு சரியான தத்துவத்தை கிரகிக்கலாம். அது எந்த விதம் என்றால், இது ஒரு காகிதம், இதற்கு அகம்புறம் உண்டென்றாலும் அதன் மேல் பாகத்திற்கு அகமும் புறமும் உண்டோ? சிஷ்யன் இல்லை. குரு ஆனால் இப்போது நான் இந்த காகிதத்தில் என்ன செய்தேன்? சிஷ்யன் ஒரு வட்ட வடிவு வரைந்திருக்கிறீர். குரு இந்த வட்டத்திற்கு என்னென்ன இடங்கள் உண்டு? சிஷ்யன் உள்ளும் வெளியும் இரண்டு இடங்கள். குரு அதன் காரணம் என்ன? சிஷ்யன் அப்படி வரைந்ததனால். குரு அப்படி வரையாவிடன் உள்ளும் வெளியும் உண்டாகுமோ? சிஷ்யன் உண்டாகிறதில்லை. குரு உள்ளோ வெளியோ முதலில் உண்டானது?
சிஷ்யன்: உள்ளிடம். குரு: அதன் காரணம் என்ன? சிஷ்யன்: எப்போது வட்டம் வரைந்தோமோ அப்போது உள் உண்டாயிற்று. அது உண்டாகவே அதன் எதிர்பக்கம் வெளியாயிற்று. இதனால்தான் முதல் உண்டானது அகம். குரு: சரி, இவ்விடத்தில் இவ்வீடு இல்லாவிடன் உள்ளொன்று வெளியொன்றோ சொல்ல முடியுமோ? சிஷ்யன்: முடியாது. குரு: இந்த வீட்டினுடைய உள்ளே போவதற்குள்ள வாசற்படியில் உட்கார்ந்து வெளியில் பார்த்தால் அதனுள் இருக்கிறதை பார்க்கவோ அறியவோ முடியுமா? சிஷ்யன்: முடியாது. குரு: உள்ளே பார்க்கும் சமயம் வெளியில் யாதொன்றும் காணவோ அறியவோ முடியுமா? சிஷ்யன்: முடியாது. குரு: ஆனால் உள்ளுக்கு நேரே விபரீதம் வெளி, வெளிக்கு நேரே விபரீதம் உள். அந்த பிரகாரம் நமக்கு ஆந்திரம் என்றும் பாக்கியம் என்றும் இரண்டு வித அவஸ்தைகள் உண்டு. ஆந்திரம் என்பது உள், பாக்கியம் என்பது வெளி. இதில் நமக்கு உத்பவம் உள்ளிலிருந்தோ வெளியிலிருந்தோ? சிஷ்யன்: உள்ளிலிருந்து. குரு: ஆனால் உள்ளல்லவா உத்பவஸ்தானம்? சிஷ்யன்: ஆம். குரு: அதல்லவா நமது மூலஸ்தானம்? சிஷ்யன்: ஆம். குரு: அந்த மூலஸ்தானத்தில் அல்லவா நாம் சேர வேண்டியது? சிஷ்யன்: ஆம். குரு: ஆனதினால் ஆந்திரமாயும் உத்பவஸ்தானமாயும் மூலஸ்தானமுமாயிருக்கின்ற உள்ளல்லவா சரியானது? சிஷ்யன்: ஆம். குரு: அதற்கு விபரீதமாயும் பாக்கியமாயும் வெளியாயும் இருக்கின்ற நிலைமையை சரியென்று சொல்லுவதற்கு இடமுண்டோ? சிஷ்யன்: இல்லை. குரு: முன் சொன்ன உள் அல்லவா தத்துவம்? சிஷ்யன்: ஆம். குரு: அதல்லவா யதார்த்தம்? சிஷ்யன்: ஆம். குரு: அந்த யதார்த்தத்தை அல்லவா நாம் தெரிய வேண்டியது? சிஷ்யன்: ஆம். குரு: ஆனால் உலகத்தில் முன் சொன்ன ஆந்திரமாய் தத்துவமாய் யதார்த்தமாய் இருக்கின்ற அவஸ்தையை பாராமலே பாக்கியமாய் தத்துவமல்லாததாகி அசத்தியமாயிருக்கின்ற அவஸ்தையை பார்த்துத்தான் ஜனங்கள் கோஷிக்கின்றார்கள். அது தப்பிதம். தன்னுடைய யதார்த்தமான தத்துவத்தை கிரகிக்க வேணுமென்றால் தன்னிலுள்ள ஆந்திரமாகிய தத்துவத்தை பார்க்க வேண்டும். அப்போதே யதார்த்தத்தை கிரகிக்கவும் பாக்கிய அவஸ்தைகள் தப்பிதமென்றும் தோன்றவும் செய்யும். அதல்லாமல் பாக்கிய விருத்தியை தரித்து கொண்டு கிரந்தாதிகளை வாசித்து கர்வமடைந்து நான் மகா பண்டிதன் என்று அபிமானித்தால் யாதொரு ஞானமும் உண்டாகிறதில்லை. ஞானம் உண்டாக வேணுமே ஆனால் தன்னில் ஆந்தரமாயிருக்கின்ற தத்துவத்தை நாடி அக்ஷராபியாசம் செய்ய வேண்டும். அப்போது தாதுவிற்கு உணர்வு உண்டாகிறது. அப்போதுதான் சர்வ ஞானனாகிறோம். ஐந்தாம் அத்தியாயம் முற்றிற்று. ஓம். தொடரும். ஓம்.